நீங்கள் இப்போ ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ரிதுபர்ணா அப்படிங்கிற பொண்ணு பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. காலேஜ் ஃபைனல் இயர்லேயே பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸில் வருஷத்துக்கு 73 லட்ச ரூபா சம்பளத்தில் பிளேஸ் ஆயிருக்காங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் யாராச்சும் நீட் எக்ஸாம்க்குலாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக இது செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ரிதுபர்ணா அப்படிங்கிற பொண்ணு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீட் எக்ஸாமுக்கு தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. நீட் எக்ஸாமில் அவங்க Fail ஆயிட்டாங்க. இந்த உலகத்தில் டாக்டர் படிப்பு மட்டும்தான் இருக்கா, வேறு படிப்பெல்லாம் இல்லையா அப்படிங்கிறத அவங்க தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச வேற ஒரு கோர்ஸை ட்ரை பண்ணுறாங்க. அந்த கோர்ஸில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணதின் விளைவாக இன்னைக்கு ஃபைனல் இயர்லேயே அவங்க ரோல்ஸ் ராய்ஸில் 73 லட்ச ரூபாய்க்கு பிளேஸ் ஆயிருக்காங்க. இதை ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர்களில் நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதில் ஒரு சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா Fail ஆனங்காட்டிக்கு மன உளைச்சலின் காரணமாக சூசைட் எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரியான குழந்தைகளுக்கும் சரி, நீட் எக்ஸாம் ட்ரை பண்ணுற குழந்தைகளுக்கும் சரி, ரிதுபர்ணா ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு தான் சொல்லுவேன். நீட் எக்ஸாம் எழுதி டாக்டர் ஆகிற ஒரு படிப்பு மட்டும் இங்கே கிடையாதுங்க. எக்கச்சக்கமான நல்ல படிப்புகள் இருக்குது, நல்ல சேலரி தரக்கூடிய படிப்புகளும் இருக்குது. தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்க. ரிதுபர்ணாவும் பார்த்தீங்கன்னா மீடியாவுக்கு அதை தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் நீட் எக்ஸாமில் Fail ஆகிட்டேன் அப்படிங்கிறத நினச்சி நான் கவலைப்படல. எனக்கு இன்னொரு படிப்பு எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதையும் எடுத்து நான் படித்தேன். அதில் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணேன், அதை பிடிச்சி படித்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் எந்த படிப்பு எடுத்தனாலும் அந்த படிப்பில் நீங்கள் பிடிச்சி நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா அதுலேயும் நீங்கள் பெரிய ஆளாகலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கிற நீட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும்.